அதை பத்தின ஒரு சின்ன விளக்கம் தான் இப்ப நம்ம தரப்போறோம். பொதுவாகவே நம்ம தமிழ்ல 4 வகையா நவராத்திரி கொண்டாடுறது வழக்கம். புரட்டாசி காலகட்டத்துல ஒண்ணு, பிப்ரவரி மாச காலகட்டத்துல ஒண்ணு, 4 வகையா நவராத்திரிகள் கொண்டாடுறோம். இந்த 4 வகையா நவராத்திரி கொண்டாடுறதுடைய தாற்பயமே சீதோஷ்ண நிலை மாற்றங்கள் ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வரும் பொழுது அதற்கு ஏற்றாற் போல நம்மை காப்பதற்காகவும் நோய் நொடிகளில் இருந்து நம்மை காத்து நோய்கள் அண்டாதவாறு நீண்ட ஆயுளை தந்து வளமானது ஒரு வாழ்க்கை பெற்றிடுவதற்காகவும் ஒவ்வொரு முறையும் அம்பாளை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு ஆவாகனம் செய்து வணங்குவதுதான் இந்த நவராத்திரி வைபவம் என்பது. பொதுவா இந்த நவராத்திரி என்றது அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் பிரதமையில ஆரம்பிச்சு தசமியில முடியறதுதான் நவராத்திரி. அப்படி பிரத்யேகமா இருக்கக்கூடிய நாம சொல்லக்கூடிய இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லக்கூடிய 3 சக்திகள். இந்த 3 சக்திகளுக்குமே பிரத்யேகமான நவராத்திரிகள் கொண்டாடுவது என்பது வழக்கமாக இருந்தது. அன்னை வாராகிக்கும் நவராத்திரி கொண்டாடி வைபவங்களை கொண்டாடி அவருடைய அருள் வேண்டி பிரார்த்தனைகள் செய்ததும் தொன்று தொட்டு பல ஆயிரம் ஆண்டுகளாகவே வழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இதுல குழப்பம் அப்படின்னு பார்த்தோம்னா என்னன்னா, பொதுவா இந்த நவராத்திரி அப்படின்றது ஆடி மாதத்துல தான் எல்லாரும் கொண்டாடுவது வழக்கமாக இருந்தது. யாருக்கு சொல்றதுன்னா அம்மா வாராகிக்கு பொறுத்த வரைக்கும் ஆடி மாசத்துலதான் இது வழக்கமா இருந்தது. நீங்க பொதுவா பாருங்க, இந்த ஆடி மாசம் வந்த உடனே எல்லா அம்மன் கோயிலுக்கும் கூழ் ஊத்துவாங்க, வைபவம் கொண்டாடுவாங்க. இப்படி ஒவ்வொன்றும் நீங்க பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல அம்மனுக்கு சிறப்பு வைபவங்கள் எல்லாம் கொண்டாடுறதாக ஐதீகம். அதுல குறிப்பா அன்னை வாராகிக்கு ஆடி மாசத்துலதான் நவராத்திரி வந்து விழா கொண்டாடிட்டு வந்தாங்க. பிற்காலத்துலதான் அது மருவி இப்போது ஆடி மாதமே கொண்டாடக்கூடிய அந்த நிலை உருவாகி இருக்கு. பட் எது செய்தாலும் சரி, அதை கடைசியா இறைவனுக்கு அன்னைக்கு நாம் செலுத்துகின்ற சமர்ப்பணம் பொழுது மாதத்துல அன்னைக்கு ஒண்ணும் இந்த மாதத்துல செஞ்சாதான் நான் ஏத்துக்குவேன், இந்த மாதத்துல செஞ்சா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றதுலாம் கிடையாது.
ஆக இறுதியா பார்த்தோம்னா அன்னைக்கு டெய்லி நித்தியம் 365 நாளும் ஆராதனைகளும் 365 நாட்களும் பூஜைகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அது எதுவும் மறக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது நான் சொல்றது வரலாறு. ஆடி மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசையில ஆரம்பிச்சு கொண்டாடினதான் வழக்கமா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 8-9 ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் இப்படிதான் வழக்கத்துல இருந்தது. இப்பதான் ஒரு 5-6 ஆண்டுகளாகத்தான் இந்த வழக்கம் மருவி மாறி ஆனி மாதமே கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கு. அப்படி பார்த்தோமே ஆனால் நாளை அமாவாசை, அமாவாசை முடிஞ்சு நாளை மறுதினத்திலிருந்து நீங்க நிறைய யூடியூப், பேஸ்புக், ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி, அன்னை வாராகிக்கு நவராத்திரி சிறப்பு வைபவங்கள் பல ஆலயங்களிலும் பல இல்லங்களிலும் அன்னை உபாசிப்பவர்களுடைய பீடங்களிலுமே நடைபெறுவது ஒரு வழக்கமாக இருக்கும். ஆக நாம இந்த trishakthi varahi பீடம் கோபாலபுரம் vellore அமைந்திருக்கக்கூடியதுல எப்படி முன்னோர்கள் வகுத்து கொடுத்தாங்களோ அதை நம்ம என்னைக்கும் கடைபிடிச்சு வரக்கூடிய சூழ்நிலையில இருக்கிற காரணத்தினால நம்மளுடைய இந்த கோபாலபுரம் vellore trishakthi varahi பீடத்துல எப்பயும் போல ஆடி மாசத்துலதான் ஆஷாட நவராத்திரி நாம கொண்டாடுவோம். அதனால அதுல யாரும் குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க பொறுத்த வரைக்கும், பீடத்தை பொறுத்த வரைக்கும் ஆஷாட நவராத்திரினா ஆஷாடா அப்படின்னாலே அது ஆடியை குறிப்பதாகத்தான் நமக்கு சொல்லுது. அப்படி ஆஷாட நவராத்திரி என்பதை நமது பீடத்துல ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து தான் இங்க வந்து வைபவங்கள் கொண்டாட உத்தேசிச்சிருக்கோம். ஆனா த்ரீஸ்தலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்ப பீடம்னா எல்லோருக்குமே நம்ம சொல்றது சன பொழுதுல போய் சேர்ந்துடும் செய்திகள். எல்லாருக்கும் ஏதாவது ரூபத்துல தெரியும். இங்க வந்து நம்ம ஆடி மாசம் தான் கொண்டாடுவோம், ஆனி மாசத்துல இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே. ஏன்னா 8-9 ஆண்டுகளா இங்க கொண்டாடிட்டு இருக்கிறதுனால ஆடி மாசத்துல எல்லாருக்கும் தெரியும். ஆனா tristhalam பொறுத்த வரைக்கும் இதுதான் முதல் வருடம் அப்படி இருக்கச்ச பல வெளியூர்களிலிருந்து நிறைய வெளி மாவட்டங்களிலிருந்து அங்க வர்றதுனால அவங்க ஒரு நம்பிக்கையோட நவராத்திரி வைபவம் இருக்குன்ற நம்பிக்கையோட நிச்சயமா அம்மனை தரிசிக்கிறதுக்காகவும் அம்மனுக்கு பூஜை செய்வதற்காகவும் அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்வதற்காகவும் வருவாங்க. வரவங்களுடைய மனநிலையை நாம ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு இந்த மாசம் ஆஷாடம் இல்ல அடுத்த மாசம்தான், இந்த மாசம் ஆஷாடம் இல்ல அடுத்த மாசம் தான் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்க முடியாது கண்டிப்பா. ஏன்னா வரவங்க அம்மன் கிட்ட ஏதோ ஒரு வரத்தை கேட்டு வாங்கி தன்னுடைய கஷ்டங்களை தொலைச்சி ஏதோ ஒரு ரூபத்துல அம்மனுடைய அருளை பெற வேண்டும்ன்ற ஒரு நோக்கத்துல வராங்க. அவங்க கிட்ட நம்ம புதுதா வரையவங்க கிட்ட போயிட்டு இந்த மாசம் இல்லை அடுத்த மாதம் தான் ஆஷாடா, ஆணில வர்றது ஆஷாடா கிடையாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்காக நம்ம புரிய வைக்கிறதுக்கு சங்கடமா இருக்கிற காரணத்தினால இந்த ஒரு ஆண்டு மட்டும் அவர்களுக்காகவும் வரக்கூடிய பக்தர்களுக்காகவும் நமது த்ரீஸ்தலத்துல அடுத்த ஆண்டு அடுத்த மாதமாக கொண்டாடுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர்களுடைய நம்பிக்கைக்கு நம்ம என்னைக்குமே தலை வணங்கணும், அவர்களுடைய பக்திக்கு நம்ம என்னைக்குமே தலை வணங்கணும்ன்றதுனால நம்ம த்ரீஸ்தலத்துல வருகின்ற பிரதமை நாளை அமாவாசை முடிஞ்ச பிரதமையில வந்து 9 நாட்கள் மாலை வேளையில அம்மா ஆதி வாராகிக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, சகஸ்ரநாம பூஜையோட ஒவ்வொரு நாளும் அன்னையினுடைய ரூப சுரூபமாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான யாகங்கள் நடைபெறும். இதுல குறிப்பா அஷ்டவாராகி அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் நாள் பிரதமை அன்று லகு வாராகிக்காகவும், இரண்டாவது நாள் சொப்ன வராகிக்காகவும், மூன்றாவது நாள் திரேஷ்கர்ணிக்காகவும், நான்காவது நாள் சத்ருக்காதினி தேவிக்காகவும், ஐந்தாவது நாள் அஸ்திர வாராகிக்காகவும், ஆறாவது நாள் தூம்ர வாராகிக்காகவும், ஏழாவது நாள் அஸ்வாரூடா தேவிக்காகவும், எட்டாவது நாள் அக்னி வராகியாகவும், ஒன்பதாவது நாள் அன்னை ஆதி வாராகியாகவும் அங்க நாம யாகம் செய்ய போறோம். ஸோ 9 நாட்கள் தொடர்ச்சியாக மாலை 5 மணி முதல் அங்க சிறப்பான யாக வைபவங்கள் நடைபெற உள்ளன. இப்படி ஏதாவது ஒருத்தர் பிரார்த்தனைக்காகவோ தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்காகவோ அல்லது வியாபார அபிவிருத்திக்காகவோ ஏதோ ஒரு வேண்டுதல் உங்களுக்கான பிரத்யேக சங்கல்பமாகவோ ஏதாவது இருக்கும் பட்சத்துல இந்த 9 நாள் வைபவத்துல கலந்துக்கிட்டு உங்களுக்கான அன்னையிடத்திலிருந்து வரத்தினை பெற்று செல்லுமாறு கேட்டு யாகத்திலே நீங்களே பங்கு கொள்ளலாம். அபிஷேகமும் நீங்களே உங்கள் கரங்களால் அன்னை வாதி வராகிக்கு செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது பிரத்யேகமா பிரார்த்தனைகள் இருந்தால், ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரார்த்தனைகள் இருக்கும், அது மங்களகரமான பிரார்த்தனைகளாக இருந்தால் உங்கள் கைகளாலே மஞ்சள் கொண்டு வந்து அரைச்சி அன்னை ஆதிவாராகிக்கு செலுத்தணும். உடல் ரீதியான உபாதைகள், சத்ரு சம்பந்தமான பயங்கள், பயம் ரீதியான பீதிகள் இப்படி ஏதாவது இருந்தால் தாழம்பு குங்குமத்தால அபிஷேகம் செய்யும். எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு எல்லாமே என் அன்னை தான், என் அன்னையை நான் ஆராதித்தால் போதும், அவ எனக்கு எல்லாமே செய்துடுவா அப்படின்றது மனசுல சங்கல்பமாக இருந்தால் செஞ்சந்தனத்தூளால அபிஷேகம் செய்யலாம். ரெட் சாண்டல்வுட் பவுடர்னு சொல்றோம் இல்லையா, செஞ்சந்தனத்தூளால அபிஷேகம் செய்யலாம். எனக்கு எல்லாம் வேண்டும், அனைத்தும் இருந்தால்தான் நான் வாழ முடியும்னு நினைக்கிறவங்க அதுக்குன்னே கதம்ப பொடி மாதிரி அபிஷேக பொடின்னு ஒண்ணு இருக்குது. அதெல்லாம் எல்லாம் கலந்துருக்கும். நம்ம மனசுக்கும் எல்லாம் தேவை, கடவுளுக்கும் எல்லாத்தையும் செலுத்தணுன்ற மாதிரி ஒரு நினைவுகள் இருந்தால் அது மாதிரி அபிஷேக பொடி கொண்டு வந்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். எனக்கு எதுவுமே வேண்டாம், அன்னையினுடைய ஞானம் மட்டும் கிடைத்தால் போதும், நான் ஞானத்தை மட்டுமே தேடி அலைகின்ற ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க விபூதியால அபிஷேகம் செய்தால் போதும். இப்படி பஞ்ச திரவியங்களை சொல்லி இல்லையா, மஞ்சள், குங்குமம், சந்தனம், செஞ்சந்தனம், குங்குமம் கூட. இந்த குங்குமம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அனுமதிக்க மாட்டேன். தாழம்பூ குங்குமம், சந்தனத்துல ரோட்ல வைக்கிற கெமிக்கல் சந்தனத்தை கொண்டு வந்து அனுமதிக்க மாட்டேன். ரெட் சாண்டல்வுட் பவுடர், மஞ்சள், அதே மாதிரி மசாலா தூள் மஞ்சள் எடுத்து வந்தா, ஏன்னா அதெல்லாம் கலப்படங்கள் இருக்கும். நீங்க கடையில போயிட்டு ஆச்சி மஞ்சள் தூள் கொடுங்கன்னா அதுல ஒரு மஞ்சள் மட்டும் இருக்காது. இன்கிரீடியன்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேறெல்லாம் சேர்த்து தான் அரைச்சிருப்பாங்க. அது சமையலுக்கு போடுறது. அதை எடுத்து வந்து எப்படி நீங்க அம்மா மேல போடலாம்? வீட்டுல இருந்தே மஞ்சள் எடுத்துட்டு வந்தோம். மஞ்சள்னா என்ன? விரல் மஞ்சள் கிடையாது. அந்த அம்மாவுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன மஞ்சள்? என்ன மஞ்சள்மா? உருண்டை. அது பேர் என்ன? கிழங்கு மஞ்சளா? விரல் மஞ்சள் கிடையாது, கிழங்கு மஞ்சள். இந்த உருண்டையா இருக்கும். ஆயிடுச்சு, எல்லாரும் அரைச்சு மூஞ்சி பூசிப்போமே, அந்த மஞ்சள் விரலா இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து நல்லா ஊற போட்டு அங்க அம்மிலாம் இருக்கு.